நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் பலுகி பெருகுங்கள், இதுதான் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம். எப்படி பூமியை ஆண்டு கொள்ளுங்கள்னு சொன்னாரோ அதுக்கு முன்னாடி அவர் சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி, அப்படிதான் நீங்க வந்து ஆண்டு கொள்ள முடியும். நீங்க பலுகி பெருகணும் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு மெட்டஃபாரிக்கா, சரியான ஒரு படமாக எது இருக்க முடியும்னா இந்த விவசாயம் தான் இருக்க முடியும். அதான் நல்ல ஒரு பெருக்கத்திற்கான ஒரு அடையாளமாக அது இருக்கும். ஏன்னு சொன்னா தேவன் சிருஷ்டிக்கும் போது எல்லாவற்றிலும் ஒரு விதையோடு கூட அதை உண்டு பண்ணுகிறார். எல்லா கனி தாவரங்கள், எல்லா மிருகங்களையும் பார்த்து அவர் சொல்றாரு, கனிகளை தங்கள் ஜாதியின்படி கொடுக்கவும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும், பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும், எல்லாவற்றுக்குள்ளும் ஒரு விதை இருந்தது. அந்த விதை தான் வந்து அப்படியே இது எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, ஆதி காலங்கள்ல இருந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்கும். மழைக்கு ஒரு தெய்வம், விவசாயத்துக்கு அல்லது ஒரு செடி கொடிகள் வளர்றதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும். இந்த தெய்வம் தான் அதை வளர்த்து எடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. ஸோ தெய்வத்துக்கு நம்ம சரியா இல்லைன்னா இது வந்து முளைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மோசே வந்து அதை மாத்தி எழுதுகிறார். இல்ல இல்ல, ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் வந்து ஒரு மாஞ்செடியை வந்து உண்டாக்கிக்கிட்டு இல்லை, ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் வந்து ஒரு நெல்லை உண்டாக்கிக்கிட்டு இல்லை. அந்த நெல்லுக்குள்ள ஒரு விதையை வச்சுட்டார். அந்த விதைக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் நிமித்தமாக ஒரு முறை தேவன் உண்டாக்கிட்டாரு, அது தன்னைத்தானே ரீப்ரொடியூஸ் பண்ணி கொள்ளும்படியாக அதை உண்டாக்கியிருக்கு. அதனாலதான் அவரிடத்தில் ஏராளமான ஆவி இருந்தும் அவர் ஒருவனை அல்லவா உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்துல போட்டிருக்கு. தேவன் ஒரு மனிதனை உண்டாக்கினார், ஒரு மனுஷன் உண்டாக்கினார். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றலை பார்க்கிறார். நாம சில சமயத்துல நம்மளை பெரிய ஆற்றலுடையவர்களாக பார்க்கறது இல்லை. ஏன்னா நமக்கு நம்முடைய விதைகள் தெரியறது இல்லை. தேவன் எப்பொழுதுமே ஒரு விதையை பார்க்கும்போது நாம வந்து ஒரு பழத்துக்குள்ள எத்தனை விதை இருக்குன்னு எண்றோம். ஆனா தேவன் ஒரு விதைக்குள்ள எத்தனை பழம் இருக்குதுன்னு எண்ண முடியும் இல்லையா? சோ அவர் ஒரு விதையை பார்க்கும்போது அதனுடைய பொட்டன்ஷியலை பார்க்கிறார். ஒரு பேதுருவை பார்க்கும்போது அவன் வந்து நாணலா அல்லது பாறையா என்று அவரால் பார்க்க முடியுது. அப்படிதான் உங்களையும் என்னையும் அவர் பார்க்கிறாரு. நீங்க உங்களை பார்க்கிற மாதிரி அவர் பார்க்கல, உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை அவர் பார்க்கிறார். ஒரு விதையை பார்க்கிறார், அந்த விதைக்குள்ள ஒரு காட்டையே பார்க்கிறாரு. அதனாலதான் ஒரு விதை நாசமாச்சுன்னா அது ஒரு விதை தானே கிடையாது, அது ஒரு காடு அழிந்து போகிறது. ஒரு விதை அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை கூட. நம்முடைய செயல்களுடைய ஆற்றல் அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உண்டாக்குது நமக்கு தெரியாததுனால நம்ம வந்து சோம்பேறிகளாக அல்லது சரி பிறகு செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசித்துடுறோம், அல்லது நம்முடைய வாழ்க்கை மிக முக்கியமானதாக நாம் கருதுகிறது இல்லை. நாம் ஒரு பிரம்மாண்டம், ஒரு விதை அழியும் பொழுது ஒரு விதை அழியல, ஒரு காடு அழிகிறது போல நாம செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்யாம போகும் பொழுது அது ஏதோ அது நமக்கு மட்டும் தீமை செஞ்சில்ல, ஒரு காடு அழிகிறது. அது அதை தொடர்ந்து நடக்கிற நிகழ்ச்சிகள், எப்படி ஒரு கனி, அந்த கனியிலிருந்து ஒரு மரம், அந்த மரத்துல நிறைய பழம், அதற்குள்ளாக நிறைய கனி, இது எல்லாமே ஒரு விதைக்குள்ள எழுதப்பட்டிருக்குது. ஒரு விதையினுடைய டிஎன்ஏ வந்து அவ்வளோ ஆற்றலுடையது. அதுபோல நம்முடைய வாழ்க்கை ஆற்றலுடையதாக நம்ம பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுல நாம செய்கிற செயல்கள் வந்து அன்னைக்கு உள்ளதுக்கு மட்டுமானது கிடையாது. அது நமக்கு தெரியாம நிறைய விளைவுகளை அது ஏற்படுத்திட்டே இருக்குது. அதனாலதான் நாம இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோமா பண்ணலையான்ற கேள்வியே கிடையாது. நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலங்க அப்படி சொல்லவே முடியாது. Are we influencing or not, அது வந்து கொஸ்டினே கிடையாது. Are we are influencing positively or negatively? நீங்க சும்மா இருந்தா கூட அடுத்தவங்களை பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க மோசமான விதத்துல. ஸோ நான் யாரையும் பாதிக்கலன்னு சொல்ல முடியாது. நாம வந்து சாதகமா பாதிக்கிறோமா பாதகமா பாதிக்கிறோமான்றதுதான் கேள்வியா இருக்க முடியும். நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு ஒண்ணு சொல்லவே முடியாது. நான் ஒண்ணுமே செய்யல இல்ல, நீங்க சும்மா இருக்கும் போது கூட செய்திகள் உங்களுடைய உடல் மொழி மூலமாக உங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக போய்கொண்டேதான் இருக்குது. நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, முதலாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு தரிசனம் நமக்கு. ரெண்டாவது நம்ம எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள நமக்கு ஆண்டவர் நம்ம மனக்கண்களை திறக்கணும். நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு சின்ன விதை இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் பிறப்பிக்கிற தன்மையை தேவன் உண்டாக்கி இருக்கிறார். அந்த பிறப்பிக்கிற தன்மை, அப்போ நாம பெருகணும்னா நம்முடைய விதை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். What we are going to give to this world, அப்பதான் நம்ம பெருக முடியும்.